அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், இருவருடைய விஷயத்தில் பொறாமை இல்லை. ஒன்று, ஒருவருக்கு அல்லாஹ் குர்ஆனை பற்றிய அறிவை தந்துள்ளான், அவர் அதை இரவிலும் பகலிலும் ஓதுகிறார், பிறருக்கும் கற்றுத்தந்து அதனை நிலைநாட்டுகிறார். இரண்டு, ஒருவருக்கு அல்லாஹ் செல்வத்தை வழங்கியுள்ளான், அவர் அதை இரவிலும் பகலிலும் அல்லாஹ்வின் பாதையில் செலவு செய்கிறார். இந்த இருவரை போன்று ஆக மற்றவர் ஆசைப்படலாம், அது பொறாமைகளாகாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். புகாரி, முஸ்லிம். அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், இருவருடைய விஷயத்தில் பொறாமை என்பது கிடையாது. ஒன்று, யாருக்கு அல்லாஹ் செல்வத்தை வழங்கி அவர் அதனை உண்மையின் வழியில் செலவழித்துக் கொண்டிருக்கிறாரோ அந்த மனிதர். இரண்டு, யாருக்கு அல்லாஹ் அறிவு ஞானத்தை வழங்கி அவர் அதனை கொண்டு மக்களுக்கு நீதமான தீர்ப்பு செய்யவும் கற்றுக் கொடுக்கவும் செய்கிறாரோ அந்த மனிதர். இந்த இருவரை போன்று ஆக மற்றவர் ஆசைப்படலாம், அது பொறாமையாக ஆகாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். புகாரி, முஸ்லிம். அன்புசார் மக்களே, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பொறாமை என்ற அந்த உணர்ச்சியை நன்மைகளை அளிக்கக்கூடிய ஒரு வில்லனாக அல்லாஹு தஆலா வாழ்க்கையில் வைத்திருக்கிறான். சொல்லுவாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நெருப்பு விறகை தின்று விடுவது போல செய்யக்கூடிய புண்ணியங்களையெல்லாம் காரியங்களையெல்லாம் நன்மையானவைகளையெல்லாம் இந்த பொறாமைப்படுதல் அப்படின்றது தின்று போட்டு விடுகிறது, தின்று விடுகிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளவுக்குள்ள பொறாமை என்பது இழிகுணம். ஆனால் அந்த இழிகுணத்தையே வாழ்த்தக்கூடிய குணமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டு விஷயத்தில் சொல்லி தந்தாங்க. அதில் ஒருத்தர் நல்ல கருணை வள்ளல், தர்மசாலி, அவர் அதிகமாக தர்மம் செய்து கொண்டிருக்கிறார். அதை பார்த்து இவரை மாதிரி நம்ம ஆகணும், இவனை மாதிரி நம்ம எப்படியாவது முடிச்சு எப்படியா என்ன செஞ்சிடணும், நம்ம சம்பாதிச்சு இவரை மாதிரி நம்ம என்ன செய்யணும், தர்மம் செய்யணும்னு பொறாமைப்படுறார். இந்த பொறாமை வரவேற்கத்தக்கது. இன்னொன்று, ஆலிமை பார்த்து பொறாமைப்படுறார், கல்வி ஞானம் கொடுக்கப்பட்டவரை பார்த்து, இவருக்கு கொடுத்த அந்த இல்மை மாதிரி எனக்கு ஏன் வரக்கூடாது, இவர் கற்றுக் கொடுக்குற மாதிரி ஏன் நான் கற்றுக் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி பொறாமைப்படுறார். நீங்கள் மெயினுட்டாக பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பொறாமையுமே ரொம்ப ஆரோக்கியமானதாகவே இருக்கும். வாழ்க்கையில் அடுத்த ஸ்டெப்புக்கு கொண்டு போகும், உத்வேகத்தை கொடுக்கும். மற்ற பொறாமைகள் இருக்கு பாருங்க, இவன் கார் வச்சிருக்கிறான் நான் வைக்கலை, இவன் வீடு வச்சிருக்கிறான் நான் வைக்கலை, இந்த பொறாமைகள்லாம் ஒரு இடத்துல அவனை மனநோயாளியாக மாற்றிடும். இந்த ரெண்டு பொறாமை எப்படி ஆக்கும்னு சொன்னால் ஆரோக்கியமாக ஆக்கும். இவனை மாதிரி நான் தர்மம் செய்யணும்னு போது எவ்வளோ பெரிய ஆரோக்கியமான விஷயம் பாருங்க. அவன் உள்ளமெல்லாம் பசுமையாக தான் இருக்கும், கெட்ட கெட்ட குணங்கள் வராது, அவன் அழிஞ்சு போகணும்லாம் நினைக்க மாட்டான். ஆனால் மற்ற பொறாமக்காரன் பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்தவன் அழிஞ்சு போகணும்னு நினைப்பான். அல்லாஹ் பாதுகாக்கணும்.
வசதி வாய்ப்புகளை பார்த்துட்டு இந்த மாதிரி வசதி வாய்ப்பு என்கிட்ட இல்லையே, இவனை மாதிரி கல்யாணம் நான் பண்ணலையே, இவனுக்கு மட்டும் அழகான பொண்டாட்டி கிடைச்சிருக்கிறா எனக்கு கிடைக்கலையே, இவனுக்கு மட்டும் ஆம்பளை புள்ள கிடைச்சிருக்குது எனக்கு கிடைக்கலையேன்ற இந்த பொறாமைகள் வந்து எப்படி ஆக்கணும்னு சொன்னால் அழிவுக்கும் ஆக்கும், அதோட கூடி இவனை மனநோயாளியாகவே மாற்றிடும். இந்த பொறாமைகள் அப்படி அல்ல அப்படின்றதுக்காக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆகிரத்துடைய விஷயத்தில் நல்ல பொறாமைப்பட சொன்னாங்க. ஒருத்தர் தஹஜ்ஜுத் தொழுதுகிட்டே இருக்கிறார், அவரை பார்த்து பொறாமைப்படலாம். இரவு நேரத்தில் எப்படி தொழுகிறாருன்னு, ஏன் நம்மள்ட்ட அந்த தன்மை இல்லாமல் போச்சு, அவரை மாதிரி நம்மளும் ஆகுவோமே அப்படின்னு சொல்கிறது, அப்படின்னு நினைக்கிறது. இபாதத்துடைய விஷயத்தில் ஃபஜ்ருடைய வக்தில் ரொம்ப பேணுதலாக இருக்கிறாரே, இவரை மாதிரி என்ன ஆகலை அப்படின்னு என்ன செய்யலாம், அதுக்காக பொறாமப்படுறதுல எந்த தவறும் கிடையாது. அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் அருள் செய்வானாக. சுப்ஹானல்லாஹி வபிஹம்தி.
கூடையை காண்பித்து, மகனே, நீ எதையாவது கவனித்தாயா என்று கேட்டார். அல்லாஹ் நம் அனைவருக்கும் தினமும் குர்ஆன் ஓதும் பழக்கத்தை தந்தருள்வானாக. ஆமீன்.